நானா போச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஆமா, ஒண்ணும் போட முடியாது, ஒண்ணும் பண்ண பாத்துக்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாட்டுல எங்கப்பா சீட்டு கொடுத்தாச்சா? சவுண்ட் வைங்க. எங்களுக்கு ஒளியை அனுப்பி கொடுத்த ஒளி ஒளி அமைத்து கொடுத்த ஆனந்த் சரஸ்வதி ஆடியோஸ் அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். கொஞ்சம் லைட்டா விட்டு வைங்க பார்க்கலாம். ஒரு பாயிண்ட் வேணாமா? அருமையான ஜல்லிக்கட்டு, அற்புதமான ஜல்லிக்கட்டு, நம்முடைய புகழ்பெற்ற மண்ணில் மிக பிரமாண்டமான நாமக்கல் மாவட்டம் பவித்திரம் ஜல்லிக்கட்டு சும்மா கலகல கை தலை கட்டுதோ. ஜோரா காலில் கைத்துங்க பாப்போம். ஜல்லிக்கட்டு உற்சாகம் கீழே தள்ளி கைத்துங்க.
சுஷ்மாக்கா வாட்டர் கேக்குறாங்க, தண்ணி பாட்டில் கேக்குறாங்க.
அடுத்த மாடு மனிதன் மாடு ஸ்டார் குட்டி பயிலுங்க. கைத்தட்டி அத்தனை வீரத்தை வச்சு வரும்போது நன்றிகள். ஊரக்கரை மனிதன் மாடு ஸ்டார் குட்டி பயிலுங்க. பயிலுங்கடா. இந்த மாட்டிற்கு சேலம் 5000 பாலாஜி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சேலம் 5000 பாலாஜி அடமொழி பாத்தியா? 5000 பாலாஜி அவர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். என்ன நெருக்காத கீழே உட்கார்ந்து தள்ளுங்க. ஊரக்கரை மனிதன் மாடு ஸ்டார் குட்டி பயிலுங்கப்பா. அவர் குட்டிகளை மட்டும் பாத்துக்க. தப்பு. ஒண்ணுதான் விட்டுறாத விட்டுறாத. மணியில வருவியா? மணியில மாத்த போற. தம்பி, உடல் மட்டும் பிடிக்கிறோம். உடல் மட்டும். பிடி பிடி செல்லாதுப்பா. பிடி செல்லாது, பிடி செல்லாது, பிடி செல்லாது. தப்பு தப்புனே தப்புனே. பிடி செல்லாத தப்புனே. இப்பதான் பணி மாத்தி போற, பதிலே போடல. பிடி செல்லாது தம்பி தம்பி தம்பி. ஒத்துழைப்பு கொடுங்க. மாடு வெற்றி பெறுது, மாடு வெற்றி பெற்றது. தம்பி ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டா பாருங்க, ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டா பாருங்க. உங்களோட இது கிடையாது, நாங்க தான் எடுத்துக்கோங்க. மாடு பேசி கொடுத்தேன். நம்ம ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டா பாருங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
எல்லாரும் ஆடியோ பேசுறேன்ப்பா. இது ஏன் இந்த மாடு எல்லாத்துக்கும் ஊம ரத்தம் வருது? நான் இதோட மூணாவது ஜல்லிக்கட்டு பாக்குறேன். சரியான மாதிரி கத்தி ஊதுறாங்க இல்ல.
கத்தி ஊரா இல்ல, நல்லாதான் கொடுங்க. அப்பதான் இந்த மாதிரி ரத்தம் வராது. நான் இது மூணாவது ஜல்லிக்கட்டு பார்த்துட்டு இருக்கேன். இவ்வளவு ரத்தம் நிறைய மாடுகளுக்கு வருது. நல்ல ஷார்ப்பானதா கொடுங்க. விழா கமிட்டி அதை கொஞ்சம் கவனிங்க. எல்லா மாடுகளுக்கும் மூணு ரத்தம் வருது. விழா கமிட்டி அதை கவனிங்க.
அது ஒரு மாதிரி மருந்து கொடுப்பாங்க போதை ஏத்த.
விழா கமிட்டி, விழா கமிட்டி பாக்குறீங்க?
போதை ஏத்தும் போது அந்த அந்த சார்பா சின்னூண்டு கத்தி மாதிரி இருக்கும் பாத்தியா, அதை வாயில விட்டுட்டு துமுறும்.
அது அறுத்து.
துமுறும் போதுதான் அந்த ஒடியாந்து பிடிக்க வரவங்களாம் சுத்த முத்தறது முட்டை வர்றது தெரியுதா?
புலிப்பாண்டி புலிப்பாண்டி கொஞ்சம் அமைதியாரு. அடுத்தது
இந்த அங்கனே வைய, அப்படியே கீழே வைய, கீழே வைய,
நான் கொஞ்சம் லேட்டா வந்து கொஞ்சம் விழா கூட மாட்டை அனுப்பிடுங்க சார்.
அங்க அவர் காலாண்டியிலே வையு.
கொஞ்சம் விழா கமிட்டி பாருங்க, இங்க வேடிக்கை பாக்குறீங்க, பின்னாடி போகிறீங்க.
அவ்வளவுதான், அப்படியே வச்சிரு.
ஏன் பார்க்கலாமா?
அப்படியே படுக்க வச்சிரு, அப்படியே படுக்க வச்சிரு.
ஏற்கனவே சும்மா மறைச்சு உட்காந்துறீங்க, மறைச்சுக்கிறீங்க சார். காவல்துறை உருவாங்க சார். சார்,
நாங்க எங்க இருக்கீங்கன்னா நாங்க ஜல்லிக்கட்டு காலையில இருக்கோம். பவித்ரம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் பவித்ரம் கிராமத்தில் ஜல்லிக்கட்டு காலை முதல் வருடம். இங்க பாருங்க,
போறதுல கொஞ்சம் மாடு சீக்கிரம் அனுப்பிச்சிடலாம். மாடு இல்ல, டைம் ஆகுது, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. தயவு செஞ்சு விழா கமிட்டி எதையும் பின்னாடி போங்க. மேல உட்காந்து வேடிக்கை பார்த்தா மாடு ஓட முடியாது. போய் பாருங்க, வந்து வாங்க மாடு.
லைவ்ல பாருங்க. நீங்களும் லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, லைவை ஷேர் பண்ணுங்க.
சார் என்னாச்சு? ஓகே, காவல்துறை கொஞ்சம் உள்ள வாங்க சார். உள்ள வந்து கிளியர் பண்ணுங்க சார். மாடு பிடிக்கிற தவிர மீதி எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுங்க சார். கொஞ்சம் உள்ள வாங்க. எப்ப அந்த விழா கமிட்டி பேஞ்சு பண்ண புலிப்பாண்டி.